வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் பௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மற்றொரு இளைஞன் பலி, இருவரின் நிலை கவலைக்கிடம். சட்டவிரோத திசுவிகாரைக்கு எதிராக தொடரும் போராட்டம். உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு நீடிப்பு. கல்வியை இடைநிறுத்திய பிள்ளைகளை தொழிற்கல்விக்கு வழிநடத்துவதே கல்வி சீர்திருத்தங்களின் முக்கிய நோக்கம், பிரதமர் விளக்கம். கொக்குத்தொடுவாயில் கடத்தொழிலுக்கு சென்ற இளைஞன் வெட்டிக்கொலை, மோப்பநாயுடன் போலீசார் தீவிர விசாரணை. சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு மன்னாரில் விழிப்புணர்வு நடைபயணம். இனப்பேதமின்மை என்ற கோஷத்தை முன்வைத்து சமஷ்டியை மறைக்க முடியாது வவுனியாவில் போராட்டம். கூட்டம் கூட்டமாக வந்த காட்டு யானைகள் பெரும் பதற்றத்தில் மட்டக்களப்பு மக்கள்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பொரளை சகஸ்புரவில் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றுமொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
அதன்படி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு 5 பேரில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதோடு ஏனையோருக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்படுவதோடு இவர்களுக்கு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்தை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பார்வையிட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்கள் 21 முதல் 23 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தொடரும் அதேவேளையில் போலீசார் அப்பகுதியில் சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திச விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம் இடம்பெற்று வருகிறது.
சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி தேச விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்றைய தினமும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், போராளிகள் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
2025ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இதன்படி ஆகஸ்ட் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். 2024ஆம் ஆண்டு மீள் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 2025 உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் மற்றும் 2025ஆம் ஆண்டு காபோத உயர்தர பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இந்த நீட்டிக்கப்பட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை காலம் எந்தவொரு காரணத்தை கொண்டும் மேலும் நீட்டிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிள்ளைகளிடம் விழுமியங்களை வளர்ப்பதும் பாடசாலை கல்வியை இடையில் நிறுத்திய பிள்ளைகளை தொழிற்கல்விக்கு வழிநடத்துவதுமே கல்வி சீர்திருத்தங்களின் முக்கிய நோக்கம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தலைமையிலான ஆயர்களுடன் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் பங்கு பெற்றலுடன் கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. எல்லா பிள்ளைகளும் உயர்தரமாக கருதப்படும் வேலைகளில் ஈடுபட வாய்ப்பு கிடைப்பதில்லை என்பதுடன் கடத்தொழில், மின் கைத்தொழில் துறை மற்றும் வாகன பழுதுபார்ப்பு போன்ற தொழிற்கல்வித்துறைகளில் பெறுமதியை விளக்கி அத்துறைகளில் நிபுணர்களை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை பாடசாலைக்குள்ளே எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் பாடத்துறை நிபுணர்களை தேர்ந்தெடுப்பதன் முக்கியத்துவம், அந்த தேர்வு செயல்முறையை முறைப்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு சிறந்த தரமான கல்வியை வழங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. கடத்தொழில், விவசாயம் போன்ற துறைகளை மேம்படுத்தி அந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் கல்வி சீர்திருத்தத்தை மேற்கொள்ளுங்கள் என இதன்போது பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் களப்பு கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இனந்தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
கொக்குத்தொடுவாய் வடக்கினை சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற 21 வயதுடைய இளைஞனை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திற்கு 300 மீட்டர் முன்பாக கொக்குத்தொடுவாய் களப்பு கடலில் நேற்றிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞன் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த இளைஞனை துரத்தி வந்த இடம் தெரியாதோர் கொக்குத்தொடுவாய் களப்பு கடலிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் வைத்து கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் நபர் ஒருவர் தொழிலுக்கு செல்லும் போது குறித்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வருகை தந்து முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் சகிதம் சோதனை மேற்கொள்ளுமாறும் கைவிரல் அடையாளத்தை பரிசோதனை செய்யுமாறும் உடலத்தை உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மோப்பநாய் சகிதம் போலீசார் மற்றும் தடவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு குறித்த இளைஞனின் அத்தானை விசாரணைக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். குறித்த இளைஞன் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் என பல்வேறு கோணத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த இளைஞன் சிறந்த மரதனோட்ட வீரனாவார். வடமாகாணத்தில் பல சாதனைகளை கடந்த காலங்களில் பெற்றிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு மன்னார் மாவட்டத்திலும் இன்று வெள்ளிக்கிழமை விழிப்புணர்வு நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டது.
சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் நாடு பூராகவும் விழிப்புணர்வு நடைபயணம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னர் மாவட்டத்திலும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னர் பசார் பகுதியில் இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமான குறித்த நடைபயணம் பிரதான வீதியூடாக சென்று மன்னர் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்னர் தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற அலுவலகத்தை சென்றடைந்தது. இதன்போது இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு எதிராகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாகவும் பல பதாதைகளை ஏந்தி வீதி வழியாக தமது பேரணியை மேற்கொண்டனர். குறித்த விழிப்புணர்வு நடைபயணத்தில் மன்னர் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் உதவி பணிப்பாளர் பூலோகராஜா, இளைஞர் சேவை அதிகாரிகள், இளைஞர்கள், யுவதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் 70 ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைத்து வரும் சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வுக்கான கோரிக்கையை இன மத பேதமின்மை எனும் கோஷத்தின் பின்னால் மறைக்க முடியாது என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்துள்ளது.
நிலையான அரசியல் தேர்விற்கான 100 நாட்கள் செயல்முனைவில் 3ஆம் வருடத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவால் வவுனியாஜால் வீதியில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள்,
போராட்டம் ஒரு சமஸ்டியை நோக்கிய பயணமாக தான் இருந்தது. போராட்டத்துக்கு பின்பு தமிழ் மக்கள் மத்தியில், தமிழ் அரசியல் தலைவர்கள் மத்தியில் சமஷ்டி தீர்வே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு, ஒரு சாதகமான தீர்வு என்ற வகையிலே பல கட்சிகள் பல்கோண வகையில் போராட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக கதைத்திருக்கின்றார்கள். இருப்பினும் இன்னும் சமஷ்டி சம்பந்தமான தீர்வு விடயங்கள் இன்னும் எமக்கு கையளிக்கப்படவில்லை. தற்போதைய அரசாங்கம் தற்போது இருக்கின்ற தமிழ் சமுதாயத்தின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, உதாரணமாக காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் இரண்டும் மிக அவசியம் என்பதனை நாங்கள் இந்த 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 நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இதற்கு ஐக்கிய நாடு சபைகள் கவனம் எடுக்க வேண்டும். அதே நேரம் இலங்கை அரசாங்கம், புதிய அரசாங்கமானது இதனை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களோடும் தமிழ் கட்சிகளோடும் ஐக்கிய நாடுகள் சபைகளோடும் பேசி இந்த ஆட்சி களைவதற்கு முன் ஆட்சி இந்த ஜனாதிபதி தேர்தல் இந்த காலத்துக்குள் இது தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதனை.
மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் பட்டி பட்டியாக வயல்வெளிகளில் காட்டு யானைகள் கூட்டம் சுற்றித் திரிவதால் மக்கள் அச்சத்தில் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் பிற்பகல் வேளையில் இக்காட்டு யானைகள் கூட்டத்தை அவதானிக்க முடிந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இம்மாதம் காட்டு யானைகளின் தாக்குதலுக்கு உள்ளாகி மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் வயல்வெளிகளில் காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிவதால் மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாக தெரிய வருகின்றது.
பொலன்னறுவை அரலகங்வில தியவெதும சந்தி பகுதியில் பெண் ஒருவர் குடும்ப தகராறினால் அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
40 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மெதையல்லு வாவி பகுதியைச் சேர்ந்த பெண்ணை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நீண்டகால குடும்ப தகராறில் நடந்துள்ளதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெண்ணின் கணவர் என அடையாளம் காணப்பட்டு 48 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அரலங்கவிலு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா நகர எல்லைக்குட்பட்ட வீதிகளில் இரவு மற்றும் பகல் வேளைகளில் கண்காணிப்பின்றி நடமாடும் மட்ட குதிரைகளை மாநகர சபை பணியாளர்கள் மூலம் பிடித்து அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதனை மீறி பிரதான வீதிகளில் தெரியவிட்டால் அபராதம் விதிப்பதுடன் மட்ட குதிரைகளை பொது ஏலத்தில் விடப்படும் என மாநகர சபை முதல்வர் உபாலி வணிகசேகர் தெரிவித்தார். நுவரெலியாவில் பிரதான வீதிகளை ஆக்கிரமித்து விபத்துக்களை ஏற்படுத்தும் மட்ட குதிரைகளை பிடித்து அகற்ற வேண்டும் என மாநகர சபைக்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய இதுவரை 15க்கும் மேற்பட்ட மட்ட குதிரைகளை பணியாளர்கள் மூலம் பிடித்துள்ளோம். அதனை மாநகர சபைக்கு சொந்தமான இடத்தில் பாதுகாப்பாக கட்டப்பட்டு பராமரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதனை தேடி உரிமையாளர்கள் வருகை தரும் சந்தர்ப்பங்களில் மட்ட குதிரையின் அடையாளத்தினை உறுதிப்படுத்திய பின் நகரில் அல்லது பிரதான வீதிகளில் மட்ட குதிரைகளை இனி தெரியவிடக்கூடாது என அறிவுறுத்தி அபராதம் வசூலிக்கப்பட்டு ஒப்படைக்கப்படும். அதன்படி மட்ட குதிரை பிடிகூலி தண்டப்படும் நாளொன்றிற்கான பராமரிப்பு கட்டணம் என்பனவற்றை செலுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யும் மனநிலையில் அரசாங்கம் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நீதியமைச்சர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில்,
அரவிந்தன் கைது செய்யப்பட்டார், அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற அறிவித்தல் வந்தது. ஆனால் மீண்டும் அவர் மீது 3 வழக்குகள் செய்யப்பட்டு அவர் இப்பொழுது திரும்பவும் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனந்த சுதாகரனுடைய மனைவி இறந்து விட்டார். அவருடைய வளர்த்த பேத்தியாரும் நோய்வாய்ப்பட்டு நிலையிலே அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஆனந்த சுதாகரனுடைய விடுதலை தொடர்பாகவும் நான் கேட்டிருந்தேன். ஆகவே குறிப்பாக அவர்களுடைய அந்த மனநிலைகள் இவர்களை உடனடியாக விடுதலை செய்கின்ற எண்ணத்தோடு இல்லை. ஆனால் ஜனாதிபதிக்கு அந்த ரைட்ஸ் இருப்பதாகவும் எங்களை ஜனாதிபதியோடு பேசுமாறும் இது தொடர்பிலே ஜனாதிபதி தான் முடிவெடுக்க முடியும் என்ற விடையை தந்திருந்தார். நான் இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன். அவர்களுடைய விடுதலை தொடர்பில் உங்களோடு நாங்கள் கலந்து பேச விரும்புகிறோம்.
தனியே அது மட்டுமல்ல, செம்மணியிலே மறு பல இடங்களிலே எடுக்கப்படுகின்ற எலும்பு கூடுகள் தொடர்பான விடயங்கள், மனித எலும்பு தொகுதிகள், தமிழ் மக்களுடைய அரசியல் நீண்ட காலம் நீடித்து போயிருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள் தொடர்பிலே ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு எழுத்து மூல வேண்டுகையை முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக அதற்கான அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டட தொகுதியை அமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று இடம்பெற்ற இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஆலோசனைக் குழு கூட்டத்திலே அமைச்சரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இக்கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்து பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த காலத்தில் மாவட்டங்கள் தோறும் அமைக்கப்பட்ட பொது விளையாட்டு கட்டட தொகுதி முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்படவில்லை. முல்லைத்தீவு மாவட்டம் கடந்த கால யுத்தத்தினால் முற்றாக பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள இளைஞர் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவதற்கு சகல வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டிட தொகுதியை அமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டிட தொகுதி அமைப்பது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என அமைச்சர் சுனில் குமார் கமகேவினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.